அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்கத்துக்கும். Welcome back to my channel Islamical Arbi. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த கொஸ்டின் தான் இது. அதாவது ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஹலால்னு போட்டிருக்காங்க. அந்த ஹலால்னு போட்டிருந்தா மட்டும்தான் என்னோட முஸ்லீம் ஃப்ரெண்ட் அந்த ஹோட்டலில் சாப்பிட்றா, இல்லைன்னா அந்த ஹோட்டலில் சாப்பிட மாட்றா. இதில் என்ன வித்தியாசம் இருக்குது ஹலால்னு போட்டிருக்க ஹோட்டலுக்கும் ஹலால் இல்லாத ஹோட்டலுக்கும் கேட்டிருந்தாங்க. ஸோ முதல்ல நம்ம ஹலால்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஹலால்னா எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க சுத்தமான முறை அப்படின்னு நினச்சிட்டு. ஹலால் அப்படின்றது உணவுக்காக விலங்குகள் கொல்லப்படுற முறையை பொறுத்தது. ஹலால் அப்படின்றப்போ அந்த விலங்கை கொல்லப்படுறப்போ, அதாவது அறுக்கிறப்போ அந்த கழுத்தானது முழுமையாக அறுபடாமல் அந்த கழுத்தை அறுக்கிற நைஃப் வந்து, அதாவது கத்தியானது மிகவும் கூர்மையாக இருக்கணும். அந்த கத்தியில் அந்த கழுத்தை அறுக்கும்போது அதில் ஒரு நரம்பு இருக்கும், அதாவது மூளைக்கு செல்லக்கூடிய வலி நரம்பு. அந்த வலி நரம்பை துண்டிக்கிறதா இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா அந்த விலங்கு வந்து இருக்கும்பொழுது அந்த வலியை உணராமல் இருப்பதற்காக. அப்புறம் எதுக்கு அந்த விலங்கு வந்து துடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரத்த ஓட்டம் வந்து நிற்கப்படுறப்போ ஒரே நேரத்தில் எல்லாம் நிற்குது அப்படின்றப்போ அந்த விலங்கோட உடம்பு வந்து துடிக்கும். இப்படி அறுக்கிறப்போ இந்த ரத்தமானது மொத்தமாக அதோட கழுத்து பகுதியிலேருந்து வெளியேறும். ஸோ அதனால் ஒரே நேரத்தில் தசைகள்லேருந்து எல்லா ரத்தமும் வெளியேறதுனால அந்த தசைகள் வந்து சுருங்க தொடங்குது. ஸோ அதனால தான் விலங்கானது துடிக்குது. அதாவது துடிக்குதுன்னு கூட சொல்ல முடியாது, அது துடிக்கிற மாதிரி நம்மளுக்கு தோன்றுது. இந்த ஹலால் முறையில் என்ன நன்மை இருக்குது, எதற்காக இந்த முறையை பயன்படுத்துகிறாங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு கேட்டால், பொதுவாக ரத்தத்தினால தான் பல கிருமிகள் பரவுது. ஸோ அந்த அந்த அறுபட்ட கறியை நம்ம சாப்பிட்றப்போ நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது, நோய் எதுவும் உண்டாகக்கூடாது அப்படின்றக்காக தான் அந்த ரத்தம் எதுவுமே உள்ளே இருக்காதவாறு இந்த மாதிரி அதோட கழுத்தை அறுக்கிறப்போ அதோட ரத்தம் எல்லாமே வெளியேறிடுது. அதனால இதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்தமும் நின்றுது. இப்படி எல்லா ரத்தமுமே வெளியே போயிடுறதுனால நம்ம அந்த கறியை பயன்படுத்தலாம். அதோட உடலில் ரத்தம் இருந்தால் மட்டும்தான் அது வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். நம்ம ரத்தத்தை எல்லாமே வெளியே போயிடுது. ஸோ அதில் இருக்க கிருமியும் அதோட அந்த கழுத்து பகுதியிலே வெளியே போயிடுறதுனால அந்த கறியை வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். இதுதான் முஸ்லீம்களோட ஹலால் முறை. அல்லாஹ் தஆலா உணவுக்காக அறுக்கப்படுற விலங்குகள் கூட வலி ஏற்படாமல் தான் இறக்கணும் அப்படின்ற ஒரு முறையில் தான் இந்த ஹலால் வந்து கொடுத்துருக்கிறான். நம்மளும் வீட்டில் மட்டும் சாப்பிட்றதில்ல, வெளியவும் பல இடங்களில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி எந்த ஹோட்டலில் ஹலாலுன்னு இருக்குதோ அங்கே மட்டும் உணவை சாப்பிட்டா ரொம்பவும் நன்மையாக இருக்கும். ஹராமான விஷயங்கள் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலாவிடம் நம்ம பதில் சொல்ல காத்திருக்கிறோம். தப்பி தவறி கூட ஹலால் இல்லாத இறைச்சிகளை சாப்பிட்றாதீங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, மாற்று மதத்தவர்களும் இதை பின்பற்றாங்க. இது வரவேற்கத்தக்கது. இதற்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம வெஜிடேரியன் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஷால்லா இது மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.